அதாவது ஆகார் என்பது இப்போது இருக்கிற எருசலேமாகவும் சாராள் என்பது மேலான எருசலேமாகவும் ஞானார்த்தமாய் பவுல் அதை எழுதுகிறார். ஆகார் என்பது அரபு தேசத்தில் இருக்கிற சினாய் மலை, அது இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள், அவளே சாராள். நாம் எல்லாரும் நாம் தான் இந்த மேலான எருசலேம். பூமிக்குரிய எருசலேமை பற்றிய ஏற்றத்தாழ்வுகளை நாம் ஏற்கனவே கேட்டோம். அதாவது அது சோதோம் எகிப்து எனப்பட்டாலும் 1000 வருட அரசாட்சியிலே அது தலைநகரமாக சிறப்பு பெற்றது. எனவே அது பூமிக்குரியது, அது எழுத்துக்குரியது, பூமிக்குரியது. நம்முடைய எருசலேமும் ஆவிக்குரியது, மேலானது. கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தின் 1 முதல் 4ஆம் வசனத்தின்படி மேலானவைகளை நாடுங்கள் என்று பவுல் எழுதுகிறார். அது பிதாவின் வலது பாரிசம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அங்குதான் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியை நமக்கு பொழிந்தருளினார். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனத்தின் பிரகாரம் அந்த அபிஷேகம் அவரோட கூட நம்மை உட்கார செய்திருக்கிறது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தின் 20, 21ஆம் வசனத்தின்படி நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். பூமியின் மண்ணினாலே உண்டாக்கப்பட்ட இந்த சரீரத்தை விண்ணுக்குரிய சரீரமாக நாம் மாற்ற வேண்டும். மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ அது போலவே மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. விண்ணுக்குரிய சரீரமாக நாம் மாற வேண்டும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தின் 48ஆம் வசனத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சரீர மீட்பென்பது எளிதல்ல. ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 23ஆம் வசனத்தின்படி நாம் சரீர மீட்பை அறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகார வருகத்திற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆத்தும மீட்பு அருமையானது, சரீர மீட்பு மேலானது. இதுவே மேலான எருசலேம்.